இல்லை, நாங்கள் உழைச்சாதானே எங்களுக்கு சோறு. என்னத்தான் நீங்கள் ஆதரவு கொடுத்து என்ன பண்ண போகிறோம்? அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன், நீங்கள் என்னத்தை கொடுக்க போறீங்க? கரெக்டாக பத்து பேர் கொடுக்க போறீங்க, ஒரு ஆயிரம் பேர் கொடுத்தேன்னு சொல்லுவீங்க. வேறு என்னத்தை செய்ய போறீங்க?
என்ன கொடுக்கல உங்களுக்கு?
என்ன கொடுக்கல நான் என்னத்தை List எடுத்து கொடுக்க முடியுமா சொல்லுவேன்.
TVK vijay பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் நம்ம சொல்ல விரும்பவே இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் உங்களோட ஆதரவு யாருக்கா இருக்க போகுது?
எதுக்கு வேணாலும் போடலாம், எதுக்கு போட்டாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
இல்லை, நாங்கள் உழைச்சாதானே எங்களுக்கு சோறு. என்னத்தான் நீங்கள் ஆதரவு கொடுத்து என்ன பண்ண போகிறோம்? அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன், நீங்கள் என்னத்தை கொடுக்க போறீங்க? கரெக்டாக இல்லை, ஒரு பத்து பேர் கொடுக்க போறீங்க, ஒரு ஆயிரம் பேர் கொடுத்தேன்னு சொல்லுவீங்க.
இந்த ஆட்சியில் அதிருப்தி இருக்கு.
வேறு என்னத்தை செய்ய போறீங்க?
என்ன கொடுக்கல உங்களுக்கு?
என்ன கொடுக்கல நான் என்னத்தை List எடுத்து கொடுக்க முடியுமா சொல்லுவேன்.
அப்போ இந்த ஆட்சி மேலே அதிருப்தின்னு எடுத்துக்கலாமா?
எந்த ஆட்சிக்கு நான் எதுவுமே எதிர்ப்பும் தெரிவிக்கல, எதுவும் வேண்டாம். நான் உழைக்கிறேன், நான் சாப்பிட்றேன். வரி பணம் கட்ட சொல்லியா கட்ட போகிறேன், அவ்வளோதான். இதுதான் உண்மையான விஷயம்.
சரி, இப்போ
வரி கட்ட சொல்லினா கட்டி தான் ஆகணும். வரி கட்டினா தான் நீங்கள் இருக்க போகிற சொல்கிறீங்க. அதை வேணால் நாங்கள் செய்கிறோம்.
ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்களா? அப்போ
அதெல்லாம் வாய்ப்பு என்னன்னு யாருக்கு தெரியும்? அவங்கவுங்க கையில் இருக்குது, அவங்களோட ஆதரவு அவங்க கையில் தான் இருக்குது.
TVK vijay பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் நம்ம சொல்ல விரும்பவே இல்லை.
புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காருல அவர்,
எல்லாருக்கும் உள்ளது தானே, எல்லா கட்சிக்கும் உள்ளது தான், எல்லா ரசிகருக்கும் உள்ளது தான்.
அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்போ புது கட்சி
எல்லாரும் செய்கிறாங்க, இவரும் செய்கிறான்னு ஆதரவோட நினைக்கிறாங்க, அவ்வளோதான். அது என்னன்னு நமக்கு தெரியாது. அது
சீமான் அவர்களை பற்றி நான்
அவர் ஒரு அளவுக்கு வந்தார், அவர் இது பண்ணிட்டாங்க, என்னதான் பண்ணுறது சொல்லுங்க.
மொத்தத்தில் யாருமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
யாரும் வதரக்கூடாதுன்னு நினைக்கல, யார் வந்தாலும் நல்லது செஞ்சால் ரைட்டு, அதான் சந்தோஷமான விஷயம். நடந்தால் நல்லது, நடக்கலைனாலும் நல்லது தான். அது என்னத்த சொல்கிறது? நான் வந்து உழைச்சாதான் காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு மாலை சுற்றினா தான் எங்களுக்கு சம்பளம். இல்லைன்னா எங்களுக்கு யார் காசு கொடுப்பா? கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு காசு கொடுப்பாங்களா சொல்லுங்கள்? ஐநூறுவா சம்பளம் கொடுப்பாங்களா? இல்லை இல்லை.
இந்த ஆயிரம் உதவித்தொகையெல்லாம் வருதுல்ல, அதெல்லாம் வருதா?
அதெல்லாம் வந்தாலுங்க ஆயிரம் ரூபா பத்துமாங்க. ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா குடும்பத்துக்கு ஆகுது, என்னத்த கிடைக்கும்?
கல்விலாம் நிறைய ஸ்கீம் தராங்களே, அதெல்லாம்
கல்வி ஸ்கீம் தராங்க. அதாவது எல்லாருக்கும் கிடைக்குமாங்கிறது ஒரு சாத்தியம் கிடையாது.
இல்லை, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்க
அதெல்லாம் சொல்கிறீங்க ரைட்டு, எல்லாத்துக்கும் சாத்தியம் கிடையாதுல்ல. எல்லாரும் கரெக்டாக கிடைச்சிட்டா கேட்டு பாருங்க, கேட்டு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை கல்வியில் சிறந்தது Tamil Nadu ன்னு சொல்லிட்டு ஒரு
எல்லாம் ரைட்டு தாங்க. எல்லாருக்கும் கரெக்டாக கிடைச்சிருமா? கேட்டால் ஆதார கார்டு எடுத்துருவாங்க, ஓட்டர் ஐடி எடுத்துருவாங்க. எல்லாருக்கும் உடனே பேர் சான்றிதழ் மாற்றுங்க, அதை மாற்றுங்க, இதை மாற்றுங்கன்னு அதுக்கு பத்து நாள் ஆகும். என்ன பண்ண முடியும்? ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆதார கார்டை எடுத்துருவா, ஓட்டர் ஐடி எடுத்துருவா, ஜாதி சான்றிதழ் எடுத்துருவா, அப்பா பேர் என்ன எல்லாம் கேட்குறீங்க. அதில் ஒரு இன்சியல் மாறினாலும் உங்கள் அப்பா இவர் கிடையாது அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கு யார் பதில் சொல்கிறது? அதுக்கு பத்து நாள் அலைஞ்சி அவங்க மெனக்கிறதுக்கு பொழப்ப தான் பார்ப்பாங்க. உண்மையான விஷயம் தானே.
ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கல, ரொம்ப க அதுக்கு அலைய வேண்டியதாக இருக்குது.
எளிமைப்படுத்துன்னா யார் எளிமைப்படுத்துவீங்க?
அது நினைக்கணும்ல.
எளிமைப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க?
நினச்சாலும் யார் செய்வா அது யோசிக்கணும்ல. இப்போ உடனே ப்ரௌசிங் சென்டருக்கு போவோம்பீங்க, இமெயில் தகவல் போவோம்பீங்க, அங்கே போனால் அந்த சாரை வரும்பீங்க, இங்கே போனால் இமெயில் சென்டருக்கு போவோம்பீங்க, இமெயில் சென்டர் போனால் என்ன நெட்டு ஒர்க் ஆகலைண்ணே, இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகுண்ணே அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையான விஷயம் தானே? சாத்தியமாக இல்லையா? அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன்.
எளிய மக்களுக்கு இன்னும் எளிதாக வரல எதுவுமே.
வந்திருக்கு, வரலன்னா சொல்ல, எல்லாருக்கும் வந்திருக்கா? ஆனால் அனைத்து மக்களும் வேணும்னா அனைத்து மக்களும் வரணும்ல. இவங்களுக்கு ஒன்று அவங்களுக்கு ஒன்றுலாம் செய்யக்கூடாதுல்ல, எல்லாருக்கும் சமமாக வரணும்ல. அப்போமா அப்போ தானே யோசிப்பாங்க, கரெக்டாக இவங்களுக்கு தான் போகணும், இவங்களுக்கு போடக்கூடாதுன்னு நினைப்பாங்களே. கட்சிக்காரங்கன்னு இல்லை, பொதுவாகவே சொல்கிறேன். ஒரு கட்சிக்காரங்க ரசிகர் இதெல்லாம் சொல்ல, பொதுவாகவே சொல்கிறேன். மக்களுக்கு இது செய்கிறீங்கன்னா கரெக்டாக செய்யணும். அது வந்து சாத்தியமே ஆகாது. இப்போ எனக்காக நீங்கள் நிற்பீங்க, உங்களுக்காக நான் நிற்பேன். இப்போ நீங்கள் என் கட்சிக்காரு, உங்களை பற்றி நான் சொல்ல முடியுமா? இதெல்லாம் என்ன சாத்தியம்? எனக்கே ஒன்றும் புரியலையா.
எவ்வளோ தூரம் கேட்டாலும் சொல்ல மாட்டேன்.
நான் கட்சிக்காரன் இருந்தேன்னா என் தலைவர் தான் விஜயகாந்த், captain vijayakanth.
DMDK எந்த இதில் இருக்கோ அதில் அதுக்கு ஓட்டு போடுவீங்க. எந்த கூட்டணி போதோ
இல்லை, என் தலைவர் captain vijayakanth தான்.
இல்லை அதுக்கு அந்த கூட்டணி எங்கே போதோ. சே, எனக்கே வாய் கொள்றது பாருங்க. அந்த கட்சி எந்த கூட்டணி போதோ அதுக்கு நீங்கள் வாக்களிப்பீங்க.
அப்படிலாம் கிடையாது. யார் என்ன பண்ணுறாங்களோ தெரியாது. நம்ம போட வேண்டிய உரிமை அந்த நேரத்துக்கு என்ன தோணுதோ அதை செய்ய வேண்டியதான்.